ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா புத்தகம் ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர். ஆம் தேவ ஜனமே, நம்மை படைத்தவரே நமக்கு மணவாளனாய் இருக்கிறார். இதோ நீங்கள் விதவைகளாய் இருக்கலாம், யாரும் இல்லாத அனாதைகளாக இருக்கலாம், ஒருவரும் தூக்கி எடுப்பதற்கு உங்களுக்கு ஆள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னுடைய நாயகராய் இருக்கிறேன் என்று சொல்லி. கவலைப்படாதீர்கள். வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்து, இதில் இருக்கிற மகா பெரிய இந்த கூட்டத்தை சிருஷ்டித்து ரட்சித்து நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிற தேவனாகிய கர்த்தர் நம்முடைய நாயகராய் இருக்கிறார். எனவே எதை குறித்தும் சோர்ந்து போகாதீர்கள். அவரே நம்முடைய நாயகர், அவரே நம்முடைய மணவாளனாய் இருக்கிறார். இதோ மார்த்தாள், மரியா, லாசரு வீட்டிலே யாரும் அந்த குடும்பத்தை எட்டி பார்க்கவில்லை. ஆனால் இயேசு அந்த குடும்பத்திற்கு சென்றார். தள்ளப்பட்ட அந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்தினார். லாசருவை கர்த்தர் உயிரோடு கொண்டு வந்ததை பார்க்கிறோம். ஆம் தேவஜனமே, மனுஷர்களுடைய உதவியெல்லாம் நமக்கு விருது. மாறாக தேவனை நாம் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் நான்கு நாளாய் நாறிப்போன லாசருவின் சரீரத்தை அவர் உயிரோடு எழுப்பி கொடுத்தார். நீங்களும் இந்த நாளிலே விசுவாசியுங்கள். உங்கள் சிருஷ்டிகரே உங்கள் நாயகர் என்று சொல்லி விசுவாசியுங்கள். பெரிய காரியத்தை காண்பீர்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக எங்கள் சிருஷ்டிகரே எங்கள் நாயகர் என்று சொல்லி ராஜா தகப்பனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களை உண்டாக்கினவரே எங்களுடைய மணவாளராய் இருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் விசுவாசித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.